ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. நம்ம STOCK MARKET ரிலேட்டடாக வீடியோ போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஆல்ரெடி ட்ரேட் எடுத்துட்டோம். எந்த ஆர்டர் என் எந்த ஆர்டர்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு பை ஆர்டர் எடுத்திருக்கோம். இருங்க காமிக்கிறேன், ஷோ பண்ணுறோம். பார்த்தீங்களா மக்களே, நம்ம ஏத்தர் எனர்ஜியில் பை ஆர்டர் எடுத்திருக்கோம். மார்க்கெட்டோட கேண்டில் ஸ்டிக் பாருங்கள், கிராஃப் எப்படி போயிட்டுருக்குன்னு பாருங்கள். இங்கனக்குள்ள தான் நமக்கு கரெக்டாக இந்த ஏரியாவில் நமக்கு ஆரம்பிச்சிருக்கு. இந்த ரெட்டு எண்டிங் இருக்கா, கரெக்டாக இந்த ஏரியா நம்மளுக்கு இதாகி ஒரு ரெட் கட் கேண்டில் ஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு க்ரீன் ஸ்டிக் போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஹை எவ்வளோ போயிருக்குன்னா எழுநூற்றி ஐம்பத்தி நாலு ஹை போயிருக்கு இன்றைக்கி. இப்போ கரண்டில் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டில் இருக்குது. நம்மளுக்கு ஃப்ரா ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி செவனில் இருக்குது. மொத்தம் நம்ம எவ்வளோ பை ஆர்டர் எடுத்துருக்கோம் மட்டும் தான் காமிக்கிறேன். குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு குவான்டிட்டி ஷோ ஆகுதா. ஆவரேஜ் ப்ரைஸ் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு புள்ளி ஐம்பத்தஞ்சு பைசாவுக்கு நம்ம வந்துட்டு பை பண்ணியிருக்கோம். டோட்டல் பை வேல்யூ பதினாறாயிரத்தி நானூற்றி ரெண்டு ரூபாய்க்கு நம்ம வந்துட்டு இன்றைக்கி ட்ரேட் எடுத்திருக்கோம். அதில் கரண்ட் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போக்கி நம்மளுக்கு வந்துட்டு நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா ப்ராஃபிட்டில் இருக்குது. ரன்னிங்கில் போயிட்டுருக்கு. நம்ம இன்னும் வந்துட்டு ஸ்டாக்கை வந்துட்டு விற்கலை, வெயிட் பண்ணலாம். மார்க்கெட் எப்படி ஏறுது பிளான் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியுதா மக்களே, நம்ம பண்ணுறது வந்துட்டுனா ஸ்டாக்கில் வந்துட்டு இன்ட்ராடே எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு அதை பற்றி நம்ம பார்க்குறோம். நம்ம ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் பண்ணல. நம்ம ஸ்டாக்கில் எப்படி செல் ஆர்டரு பை ஆர்டரு போடுறது, போட்டு எப்படி ஒரு நல்ல ப்ராஃபிட்டோட அன்னைய டே வந்துட்டு நம்ம வந்துட்டு ப்ராஃபிட்டை ப்ராஃபிட் டேவாக நம்மளுக்கு கிடக்கணும். இப்போ கரண்டில் நூற்றி நாற்பத் நூற்றி முப்பத்தாறு ரூபா நூற்றி பத்தொம்பது ரூபா போயிட்டுருக்கு. பார்க்கலாம், நம்ம வெயிட் பண்ணலாம் மக்களே. எனக்கு நம்பிக்கை இருக்குது மார்க்கெட் கொஞ்சம் மேலே போகும்ன்ட்டு. பார்க்கலாம், கீழே நம்மளுக்கு ரெட் கேண்டில் ஸ்டிக் வந் வரணும். வந்த பிறகுதான் அடுத்தது ஒரு அப் ட்ரெண்ட் மூவ் ஆகும். நம்ம ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் பண்ணுறதில்ல, நம்ம ஸ்டாக்கில் இன்ட்ராடே பண்ணி எப்படி ப்ராஃபிட் பார்க்குறது அதை பற்றி தான் நம்ம வீடியோ போட்டுக்கிட்டுருக்கோம். உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர் தெரியும்.
நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போடுறது மூலிமா வீடியோ பார்த்துட்டே அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம்லாம் ப்ராஃபிட் எடுக்கிறாரு. எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார் கமெண்டில், அப்புறம் நீங்கள் சொல்கிற ட்ரிக்கு உங்கள் ஸ்ட்ராட்டஜி யூஸ் ஆகுது ப்ரோ அப்படின்ட்டு. சந்தோஷம்தான் பிரதர் எங்களுக்கும். நீங்களும் இந்த மாதிரி வந்துட்டு ட்ரேட்குள்ளே STOCK MARKET இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்களும் வரலாம். எல்லாருமே இந்த வயசில் வந்துட்டு எடுத்து பண்ண வேண்டிய பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் வந்துட்டு இந்த பங்குச்சந்தை. இந்த பங்குச்சந்தையை பற்றி ஒரு அவேர்னஸ் இல்லை யாருக்குமே பெருசாக. பார்த்தீங்கன்னா தெரியுது அவங்களுக்கு, ஒரு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்ல இருக்குது இப்போக்கி. பார்க்கலாம், நம்மளுக்கு வந்துட்டு ஒரு அப்ட்ரெண்ட் கேண்டில் ஸ்டிக் தான் காமிக்குது. இதுதான் தலைவர் கிராஃபு. கிராஃப் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா red candle stick, green candle stick அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரெட் கேன் க்ரீன் கேண்டில் ஸ்டிக்கை வந்துட்டு நம்ம வந்துட்டு புல்லிஸ்ன்னு சொல்லுவோம். புல்லிஸ்னால் காலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெட் கேண்டில் ஸ்டிக்கு வந்துட்டு வந்துட்டு பியர் கரடின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு இதுக்கு வந்துட்டு அந்த பேர் வச்சுருக்காங்க அப்படி. புல்லிஸ்னால் மேலே ஏறப்போகுது, பியரிஷ்னால் கீழ் கீ கீழே வரப்போகிறது. அதுதான் பெரிய விஷயம் உள்ளது. பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்டில் ஒரு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நூற்றி அறுபத்தொன்று போயிட்டுருக்கு. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்மளுக்கு எப்படி அமையுதுன்னு. இந்த நாள் வந்துட்டு நல்ல நாளாக அமையும்னு நான் வேண்டிக்கிறேன். நல்ல ப்ராஃபிட்டோடு இன்றைக்கி வந்துட்டு நம்ம ப்ராஃபிட்டோட நம்ம இன்றைக்கி வந்துட்டு ஒரு நல்ல ப்ராஃபிட்டோடு இன்றைக்கி நான் வெளில போகலாம். டூ ஹண்ட்ரட் வந்துருச்சு மக்களே, பாருங்கள். Two twenty seven. நம்ம யூடியூப்பில் நம்ம சப்ஸ்கிரைப் நம்ம வீடியோ பார்த்துட்டு என்ன பிரதர் நீங்கள் எப்பயுமே ஏத்தர் எனர்ஜிலேயே ஸ்டாக் ஹோல்ட் ஸ்டாக் வந்துட்டு பை பண்ணுறீங்க, செல் பண்ணுறீங்க, ஓகே, ஆனால் உங்கள் ஸ்ட்ராட்டஜியே சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸ்ட்ராட்டஜிலாம் ஒன்றும் இல்லை மக்களே, நம்மளோட மைண்ட் மைண்ட் செட்டு தான். நம்ம வந்துட்டு அந்த டைம் ஃப்ரேமில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அதை வந்துட்டு பிளானிங் பண்ணி வைக்க போகிறோம். மொதல் நாளே மொதல் நாளே ஒரு ஸ்டாக்கெல்லாம் அனலைஸ் பண்ணி வச்சுருப்போம்ல. சரி ஓகே, நாளைக்கு வந்துட்டு இது கீழே ஏறப்போகுது அப்படின்னா செல் ஆர்டரு, அதே ஸ்டாக் வந்துட்டு மேலே ஏறப்போகுதுன்னா பை ஆர்டர் போட போகிறோம். நம்ம எவ்வளோ கேபிட்டல் அமௌண்ட் வச்சுருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்க வேண்டியதான் மக்களே. பார்த்தீங்கன்னா தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ், டூ சிக்ஸ்டி ஃபைவ் வந்துருச்சு. உடச்சிடும்னு நினைக்கிறேன். நமக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பக்கம் போயிடும் போல். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
நீங்களும் நல்லா கற்றுக்கோங்க மக்களே. கற்றுக்கிட்டு இதுக்குள்ளே வாங்க. கற்றுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒரு ப்ராஃபிட்டபிள் அமௌண்ட்டோடு நீங்கள் வந்துட்டு டெய்லியும் ஒரு ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். முதல்ல வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணுங்கள். ஒரு ஸ்டாக் இருக்குன்னா அது ஏன் ஏறுது இறங்குது அதை அனலைஸ் பண்ணுங்கள். நாலு வாரம் இப்போ வந்துட்டு ரெட் கிண்டில் ஸ்டிக் எடுத்திருக்கு. நமக்கு வந்துட்டு ஸ்டாக்கு வந்துட்டு மைனஸ் ஆகுது. ஒன் செவன்ட்டி வந்துருச்சு, ஒன் எயிட்டி. இதுதான் மக்களே நம்ம வாங்குகிற இன்ட்ராடே பொறுத்த வரைக்கும் நம்ம வாங்குகிற குவான்டிட்டி வந்துட்டு அதிகமாக வாங்கணும். இப்போ இங்கே நான் இருபத்தி ரெண்டு குவான்டிட்டி தான் வச்சுருக்கேன். எதனாலனா இதோட ராட் இதோட வந்துட்டு ஸ்டாக்கோட ரேட்டு ஜாஸ்தி. காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ஒரு ஸ்டாக்கோட வேல்யூ பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி நாலில் இருக்குது. இவ்வளோக்கெல்லாம் வந்துட்டு அமௌண்ட் வந்துட்டு ட்ரேடு யாரும் பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம பண்ணுறது ஏற்ற ரேஞ்சில் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு இந்த மார்க்கெட்டை வந்துட்டு ஒரு ஆறு மாதமாக வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்ல ஒரு பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாக் வந்துட்டு நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்குது. ஒரு அப் ட்ரெண்ட் போகுது. நம்மளுக்கு வந்துட்டு டக்கு டக்குன்னு ஏறும், டக்கு டக்குன்னு இறங்கும். இப்போ ஒரு ஸ்டாக்கே நம்மளுக்கு வந்துட்டு இருபத்தி ரெண்டு ப்ராஃபிட். அதனால தான் நம்ம வந்துட்டு எப்பயுமே ஏற்ற ரேஞ்சில் வந்துட்டு இன்ட்ராடே பண்ணுறோம். நம்ம ஐநூறுரூவா வச்சு கூட இன்ட்ராடே பண்ணலாம். அதுக்கு வந்துட்டு ஸ்டாக்கை வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்துட்டு பென்னி ஸ்டாக் அந்த மாதிரி ஸ்டாக்கில் நம்ம போட்டு ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். இப்போ நான் ஏற்ற ரேஞ்சில் போடுறேன் அப்படின்னா என்னோடய அனலைஸ் அது மூலயமா நான் போடுறேன். பாருங்கள், நம்மளுக்கு வந்துட்டு ஒன் செவன்ட்டி போணுச்சு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு two hundred two thirty eight வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? நல்ல ஒரு ஸ்டிக்கு தான் காலையில் ஆரம்பிச்சது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெட்டு ஆரம்பிச்சிருக்கு, ரெட் கேண்டில் ஸ்டிக்கு. அதுக்கப்புறம் க்ரீனு, அதுக்கப்புறம் மூணாவது கேண்டில் ஸ்டிக் பார்த்தீங்கன்னா க்ரீனு. இப்போ இங்கே வந்துட்டு ரெட்டில் வந்துட்டு நம்மளுக்கு ரன்னிங் ஆகிட்டுருக்கு, ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இது வந்துட்டு க்ரீனாக ரெட்டான்ட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். கீழே இறங்குமா மேலே போகுமா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். டெய்லியும் இதில் ஒரு நல்ல ப்ராஃபிட் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கேற்ற மாதிரி உங்களோட மைண்ட் செட்டு பிளான் பண்ணி வாங்க. கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க இதில். இப்போ நான் சக்ஸஸ் ஆகிட்ருக்கேன் அப்படின்னா நான் அவ்வளோ லாஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபுல்லாக நான் வந்துட்டு ப்ராஃபிட்டபுளாக ஒரு அமௌண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன் டெய்லியுமே. அது முந்நூறு, நானூறு, ஐநூறு, ஆயிரம் அந்த மாதிரி ஒரு அமௌண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் வந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. தெரிஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ப்ராஃபிட் ரிட்டர்ன்ஸ் வந்து நீங்கள் வந்துட்டு டெய்லியும் ஒரு அமௌண்ட் பேஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு ட்ரேட் பண்ணலாம், ப்ராஃபிட்டும் பண்ணலாம். அது உங்களோட ஸ்ட்ராட்டஜி, அதை கற்றுக்கோங்க.
நம்ம நம்மளை பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ட்ரெண்டுக்கு வருது. வெயிட் பண்ணி பார்ப்போம் மார்க்கெட் என்ன எப்படி மேலே போகுமா கீழே இறங்குமா என்னன்னு தெரில. வெயிட் பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்துட்டு நல்ல விதமான ஒரு ப்ராஃபிட்டில் நம்ம வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு செ செல் பண்ணிவிட்டு வெளில போயிடலாம். ஏத்தர் எனர்ஜியில் பை பண்ணியிருக்கோம். அதேமாதிரி நிஃப்டி நிஃப்டி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு இன்றைக்கி எக்ஸ்பிரி டேட்டு மேலே பார்த்தீங்கன்னா தெரியுதா? நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறா இருபத்தி ஆறாயிரத்தி இருபத் இருபத்தி ஆறாயிரத்தி இருபத்தி மூணு பாயிண்டில் இருக்குது. சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் இருக்குது. நம்மளுக்கு வந்துட்டு நிஃப்டி ஃபிஃப்டி வந்துட்டு ஒரு க்ரீனில் தான் காமிக்குது. ஆனால் இந்த எக்ஸ்பைரி நேரத்துலலாம் வந்துட்டு ட்ரேட் யாரும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதையும் மீறி நம்ம பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம வந்துட்டு மார்க்கெட் நம்ம வந்துட்டு வாட்ச் பண்ணுவோம் எப்பயுமே. அதை ஏற்று அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணி தான் எப்பவுமே ட்ரேட் எடுப்போம். சில நாள் ட்ரேட் எடுக்க மாட்டேன். ஒரு நாள் வந்துட்டு மார்க்கெட் நான் நினச்ச மாதிரி போகாது. அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி அதுக்கு இப்போ பை ஆர்டர்னா பை ஆர்டர் போட்டுக்குவேன், செல் ஆர்டர்னா செல் ஆர்டர் போட்டுக்குவேன். எப்படி இருந்தாலும் நமக்கு ப்ராஃபிட் வந்துடும். ப்ராஃபிட்டும் வரும், லாஸும் வரும், அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். பாருங்கள், நம்மளுக்கு இரநூறுலேருந்து ஒரு one sixty one seventy one forty பக்கம் வந்துருச்சு. பார்க்கலாம் மக்களே எப்படி இருக்குன்ட்டு. ஏத்தர் எனர்ஜிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு electric electric vehicle E V vehicle வந்துட்டு தயாரிக்கிறதுல ஒரு மிகப்பெரிய நிறுவனமாக ஏத்தர் எனர்ஜி வந்துட்டு இப்போதைக்கு வந்துட்டு பிரத்யேகமாக இருக்குது. ஏத்தர் எனர்ஜி அந்த ஸ்கூட்டி கேட்டிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஈவி நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போ ஈவி அந்த மாதிரி வண்டி ஓட்டுறவங்களுக்கு வந்துட்டு அந்த ஏத்தர் எனர்ஜி மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ஸ்கூட்டரு, நல்ல ஒரு நிறுவனம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சொல்ல போனால் நல்ல ஒரு நிறுவனம். பாருங்கள், நம்மளுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு கேண்டில் ஸ்டிக்கு ரெட் அடிச்சிச்சு. இப்போ அடுத்த கேண்டில் ஸ்டிக்கு இப்போ கீழே இறங்குறதுக்கான ஒரு வேலை வேலைகள் போயிட்டுருக்கு போல். பார்க்கலாம். இந்த ஸ்டிக்கு வந்துட்டு நம்மளுக்கு மேலே ஏறுனதுன்னா மார்க்கெட் பூம் ஆகிடும். அப்படி இல்லை கீழே இறங்கும் அப்படின்னா கொஞ்சம் மார்க்கெட் கீழே கொஞ்சம் டவுன் ஆகி அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்துட்டு மூவ் ஆகும். அதே மாதிரி தான் மக்களே, இந்த வீடியோ பார்க்கறது மூலயமா நீங்கள் ஒரு கண்டிப்பாக ஒரு புரிதல் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா அந்த பெல் ஐக்கானை ஒரு தட்டி விட்ருங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்த விஷயத்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வளரட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு, அந்த ரெண்டு ரெட் கேண்டில் ஸ்டிக் வந்துட்டு இப்போ வந்துட்டு க்ரீனாக மாறிடுச்சு. நம்மளுக்கு இரநூறுவா பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ கரண்டில் ரன்னிங்கில் போயிட்டுருக்கு. தொடர்ந்து என்னை வீடியோ பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் அந்த பெல் ஐக்கான் தட்டி விட்ருங்க. Friends and family referral share பண்ணுங்கள், அவங்களும் வந்துட்டு யூஸ்ஃபுல் ஆகட்டும். அதேமாரி நீங்களும் நல்லா லேர்ன் பண்ணிவாங்க. லேர்ன் பண்ணிக்கிட்டு மார்க்கெட்டுக்குள்ளே காலை வைங்க. பேசிக்காக எல்லாமே தெரிஞ்சவங்க, என்எஸ்சினா என்ன, பிஎஸ்சினா என்ன, நிஃப்டினா என்ன, சென்செக்ஸ்னா சென்செக்ஸ்னா என்ன, அது எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிவாங்க. அதேமாதிரி என்னென்ன செக்டார், செக்டார் மீன்ஸ்னால் நான் வந்துட்டு இப்போ வந்துட்டு ஐடி, இப்போ ரினோவபிள் எனர்ஜி, அந்த மாதிரி செக்டார்ஸ் இருக்கும். நம்மளுக்கு வந்துட்டு இப்போ ஐஆர்டிசி அப்படின்னா ரயில்வே ரயில்வே செக்டார். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணி நம்ம வந்துட்டு இப்போ வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட்னா பிரச்சனை இல்லை, தாராளமாக வந்துட்டு என்ன ரேட்டில் இருந்தாலும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா நம்ம வெயிட் பண்ண போகிறோம், நம்ம வெயிட் பண்ணோம். இப்போ நம்ம இப்போ போட்டு ஒரு அஞ்சு வருஷம் மூணு வருஷம்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டில் சொல்கிறேன், நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிவாங்க மக்களே. ஓகே மக்களே, டாட்டா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.